ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து 1 மணி நேரம் இனிமேல் இவங்களுடைய காம்பினேஷனில் தான் சீரியல் வர இருக்கு. சற்றும் எதிர்பாராத நேரத்தில் தான் New Serial Launch பண்ணுறாங்க விஜய் டிவியில். இப்போ விஜய் டிவியில் பேக் டு பேக் கனா கண்டேனடி அண்ட் அழகோ அழகு சீரியல் வந்து லான்ச் ஆக இருக்கு. இதில் கனா கண்டேனடி சீரியல் மட்டும் நாளைக்கே லான்ச் பண்ணுறாங்க. அண்ட் சிறகடிக்க ஆசை நாளையிலேருந்து 1 hour ஸ்பெஷலாக டெலிகாஸ்ட் ஆக இருக்கு. அழகே அழகு சீரியல் என்ன ஸ்லாட்டா, ஒருவேளை 9:30 ஸ்லாட்டாக இருக்கும் அப்படின்னு தான் நானுமே வந்து உங்களுக்கு முன்னாடி அப்டேட் பண்ணியிருந்தேன். பட் இப்போ அதில் ஒரு மாற்றம் நடந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ கரண்டாக 7 o'clockல சிந்து பைரவி சீரியல் போயிட்டு இருக்கு இல்லையா, அந்த சீரியலை ரீப்ளேஸ் பண்ணி தான் அழகே அழகு சீரியல் 7 o'clock launch பண்ண போறாங்க. ஸோ சிந்து பைரவி சீரியல் 7 o'clockல இருந்து டைம் சேஞ்ச் ஆக இருக்கு. ஒருவேளை ஜான்வரி 26லேருந்து ஆஸ் யூஸ்வல் பிக் பாஸ்க்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அந்த டைமுக்கு சின்ன மருமகள் 7:30க்கு போயிட்டு இருக்கு இல்லையா, ஆக்சுவலாக 7:30க்கு நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சீரியலை 9:30க்கு மூவ் பண்ணிட்டு 7 o'clock போயிட்டு இருக்க சிந்து பைரவியை 7:30க்கு மூவ் பண்ணலாம். அதர்வைஸ் சின்ன மருமகள் அதே 7:30லேயே இருந்துட்டு 7 o'clock போயிட்டு இருக்க சிந்து பைரவியை மட்டும் 9:30க்கு ஷிஃப்ட் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி ரெண்டு விதத்தில் நம்ம வந்து இந்த டைமிங்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணலாம். Because இப்போதைக்கு டைமிங் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அழகே அழகு சீரியல் வந்து 7 o'clock அப்படின்னு சொல்லி. ஸோ ஆல்ரெடி 6:30க்கு மகாநதி போயிட்டு இருக்கு. மகாநதியுமே global villagers and Praveen sir டைரக்ஷன்ல போயிட்டு இருக்க சீரியல். இப்போ 6:30ல இருந்து 7:30 வரைக்கும் global villagers and Praveen sir டைரக்ஷன்ல தான் இந்த சீரியல் மூவ் ஆக இருக்கு. கண்டிப்பா அப்கமிங்ல நம்ம ஒரு மகா சங்கமம் எதிர்பார்க்கலாம். சிந்து பைரவி கண்டிப்பா டைம் சேஞ்ச் ஆக இருக்கு. பட் 7:30 9:30ன்றது சூன் அவங்களே வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி சின்ன மருமகளும் அதே 7:30ல இருக்க போகுதா இல்லை 9:30க்கு ஷிஃப்ட் ஆக போறாங்களா அப்படின்ற விஷயத்துக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். பட் அழகே அழகு ஒரு நல்ல பிரைம் டைம் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க, 7 o'clock slot. இந்த டைம் ஸ்லாட் பத்தினா உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.